உலக தமிழர்கள் அனைவரையும் ஜெம் தொலைக்காட்சியினுடைய இந்த நிகழ்வுகளுக்காக நான் வரவேற்கிறேன். இன்றைக்கு இந்தியாவை உலுக்கி இருக்கக்கூடிய புதைக்குழி அரசியல், இதனுடைய தலைப்பு புதைக்குழி அரசியல், மர்ம மரணங்கள் என்னானது விசாரணை கமிஷன். தட்சன் கன்னடா மாவட்டமான தர்மசாலாவில் நடைபெற்ற இந்த நிகழ்வுகளில் எதிர்பாராத திசை திருப்பம், மாற்றம் அப்படின்னு நேற்று முழுவதும் முழுமையாக காலையிலே அனைத்து சேனல்களிலும் யூடியூபர்ஸும் அதை செய்தியாக வெளியிட்டார்கள். ஆம், தர்மசாலாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிற்கு பின்பு நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளாக ஒரு பெரிய அளவில பெண் பிள்ளைகள், அதுவும் இளம் வயது பெண் பிள்ளைகள் மரணமடைந்து வருவதாகவும், அதை எந்தவித ஆதாரமும் இல்லாமல் நிர்வாகத்தின் பணிப்பின் அடிப்படையிலே நான் புதைத்தேன் என ஒருவர் சாட்சி சொல்கிறார். அவர் சென்னா என்று சொல்லக்கூடிய சின்னையா, அவர்தான் அந்த புதைக்குழிகளை தோண்டி இறந்த பிணங்களை அடக்கம் செய்பவர். அவர் நான் எண்பது பிணங்களை அடக்கம் செய்திருக்கிறேன் இன்னென்ன இடத்தில் என்று சொன்னார். எஸ்ஐடி என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அதாவது அமைக்கப்பட்டது. அந்த எஸ்ஐடியுடைய பிரணாவ் முகர்ஜியின் தலைமையில் தற்போது விவகாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் நேற்றைய முன்தினம் நள்ளிரவிலிருந்து தொடர்ந்து விசாரணை நடைபெற்றதாகவும், அந்த விசாரணையில் சென்னா என்ற சின்னப்பா சின்னையா மாற்றி மாற்றி வாக்குமூலம் கொடுத்ததாகவும், அவருடைய வாக்குமூலம் அனைத்தும் பொய் என்றும் அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் நேற்று கர்நாடகாவிலிருந்து சொன்னாலிருந்து ரிபப்ளிக் டெலிவிஷன் வரை பயங்கரமாக கூக்குரலிடுகிறார்கள். இதில் உண்மை என்ன இருக்கு? தமிழ்நாட்டில் உள்ள சேனல்களும் சொன்னார்கள். இந்த சென்னா என்ற சின்னையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுகளிலிருந்து நான் இந்த புதைகுழியிலே வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன். எனக்கு தர்மசாலாவிலிருந்து தலைமையிலிருந்து உத்தரவு வருகின்ற அடிப்படையிலே நான் இது என்னென்ன புதைத்தேன். ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு குழிகள் இதுவரைக்கும் தோண்டப்பட்டிருக்கிறது. ஆறிலும் பதினொன்று ஏழிலும் கிடைத்திருக்கிறது. பதிமூன்றாவது குழியை அவர்கள் தோண்ட மறுக்கிறார்கள் என்ற செய்தியும் பதிவு செய்யப்பட்டது. இப்பொழுது ஏன் சின்னையா என்கின்ற அந்த மாஸ்க் மேன், அதாவது எக்ஸ் பீமா, அந்த மாஸ்க் மேன் கைது செய்யப்பட்டான். விசாரணையில் ஜுடிஷியல் கஸ்டடியில் நேற்று பதினோரு மணிக்கு கொண்டு ப்ரொடியூஸ் பண்ணப்பட்டாங்க. மற்றபடி அவர் விசாரணை ஆன்கோயிங் ப்ராசஸ் எல்லாம் போய் கொண்டிருப்பதாகவும் செய்தி வருது. இப்போ நமக்கு இது வந்து என்ன செய்தி அப்படின்னு சொன்னால், இதில் ரெண்டாவது ஒரு எதிர்பார்க்காத அதிர்ச்சி தகவல் சுஜாதா பட்டு, அந்த அம்மா சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன்ல ஸ்டெனோ, அவருக்கு ஒரு மகள் இருந்தால் அது மருத்துவக் கல்லூரியுடைய அனன்யா பட் மணிப்பூர் மெடிக்கல் காலேஜில் இருந்தால் அவள் கோயிலுக்கு வருகின்ற போது மர்மமாக கொலை செய்யப்பட்டால் என்னை பிடித்து நிர்வாகம் அடித்து துவம்சம் செய்தார்கள், நான் கோமா ஸ்டேஜுக்கே சென்றேன் என்று அந்த பெண்ணுடைய பர ஸ்டேட்மெண்ட் பரபரப்பாக இருந்தது. தற்போது சுஜதியா சுஜாதா பட்டு உல்டா பண்ணிவிட்டார். அப்படி எனக்கு பிள்ளையும் இல்லை, நடக்கவும் இல்லை, ரெண்டரை ஏக்கர் நிலம் எங்களுக்கு இருந்தது, அதை நிர்வாகம் பறித்து கொண்ட கோபத்தால் நான் அப்படி ஒரு குற்றச்சாட்டை சொன்னேன் என்று சுஜாதா பட் இப்பொழுது பிறல் சாட்சியாக மாறியிருக்கிறார். என்ன புரியலையே, ரொம்ப சிக்கலா போயிட்டு இருக்கு. சரி, மூன்றாவது டிஜிபி அந்தஸ்தில், அதாவது பிரணாப் முகர்ஜி, அவர் இந்த விசாரணையை மிக சிறப்பாக கொண்டு போகிற நேரத்தில் நேத்ரா ஆற்றங்கரை படித்துறையை தோண்டி டிக்கிங் சில இடங்களில் அதுல மனித எலும்புகள் கிடைத்தது. மனித எலும்புகள் மட்டுமல்லாமல் ஸ்கல், அது மட்டுமல்லாமல் சிலவற்றில் கிடைத்ததாகவும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில் சமூக ஆர்வலர் கிரீஸ் பட்னா, அதே போன்று ஜெயந்த் டி என்னை வலியுறுத்தியதால் நான் பொய் சொன்னதாக கூறினார் சுஜாதா பட். இவர் வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய ஆள் இல்லை. சமூக ஆர்வலர் கிரீஸ் பட்னாவும் ஜெயந்த் டியும் என்னை வரு வலியுறுத்தினார்கள் என்றும் அவர் மறுபடி ஒரு கடுமையான குற்றச்சாட்டை அந்த சிபிஐ பிராமண பெண் சுஜாதா பட் என்கின்ற அந்த பிராமண பெண் மறுபடி அவர் பிறல் சாட்சியாக மாறியிருக்கிறார். இப்ப இவருக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறத நீதிமன்றம் தான் முடிவு செய்யணும். இந்த விவகாரத்தில் இப்பொழுது அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சின்னையா மறுக்கவில்லை. அவர் அந்த குற்றச்சாட்டில் உண்மை இருக்கிறது, நான் புதைத்தேன், வரவில்லை என்று சொன்னால் அது முழுமையாக டிஸ்இன்டகிரேட்டாக ஆகிவிட்டது. அசிடிக் ரேஷியல் என்று சொல்லக்கூடிய அந்த மணலில் அந்த புதைகுழிகள் எலும்புகள் எல்லாம் சிதைந்து முப்பது ஆண்டுகளாக ஒன்றுமில்லாமல் ஆகிவிட்டது என்று கூட எடுத்துக்கிடலாம். இப்பொழுது எஃப்எஸ்சிஎல் உடைய அந்த டெஸ்ட் வந்து வட இந்தியாவிலே சென்றிருக்கிறது. அது இனி ஹைதராபாத் டெல்லியிலிருந்து வந்த பின்பு அந்த முடிவுகள் வரும். அதாவது என்ன நடந்திருக்கிறது, உண்மையிலே புதைத்திருக்கிறார்களா, அந்த மணலுடைய அசிடிக் அந்த தன்மைகள் என்ன, மனித கழிவுகள் இருக்கிறதா என்பதையெல்லாம் அதற்கு பின்பு விசாரணை இருக்கிறது. ஆனாலும் கூட சின்னா என்று சொல்லக்கூடிய இந்த மாஸ்க் மேன் அரெஸ்ட் செய்தனால இந்த விசாரணை தூர்வாரப்படுமா அல்லது துரிதகதியிலே அது ஒன்றுமில்லாமல் ஆக்கப்படுமா என்ற கேள்விக்கும் நாம் இப்பொழுது விடை தேட வேண்டியிருக்கிறது.
தோழர்களே, இதை தவிர இப்ப இந்த சின்னா மட்டும் சொன்னால் பரவாயில்லை, அந்த ஊரிலிருந்து ஏழு பேர் நேர் சாட்சி இருக்கிறார்கள். அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு கிராம மக்களில் உருவானவர்கள். அவர்களுடைய சாட்சி பல தசாப்தங்களாக இந்த நேத்ரா ஆற்றங்கரை படித்துறை மற்றும் பல பகுதிகளில் மாஃபியாக்களினுடைய நடவடிக்கைகள், ரவுடிசம் நடப்பதாக அவர்கள் சாட்சி சொன்னார்கள். அப்ப அது என்னாகும்? பாயிண்ட் நம்பர் ஒன்னு. இரண்டாவது, அந்த கவுடா சமூகத்தை சார்ந்த சௌஜன்யா என்ற பிள்ளை, இந்த சாட்சி அவங்க தாய் தந்தை எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க மாமா முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு இறங்கி போய் கொஞ்ச நேரத்திலே இந்த பிள்ளை காணாம போனான். இதற்கு முக்கியமான சாட்சி இப்பொழுது என்ன சொல்லியிருக்கிறார், சௌஜன்யா விவகாரத்தில் நாங்கள் அன்றைக்கு ஒரு இயற்கை மலை ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தோம். இது சம்பவம் ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல நடந்தது. அப்போ வருகின்ற போது பஸ் ஸ்டாப் அருகிலே நான் காத்திருந்தேன். இந்த பெண் நடந்து வந்தால் சில ஒரு கார் வந்து அவளை, அதற்கு பின்பு மோட்டார் பைக்கில் ஒரு மூன்று நாலு பேர் வந்தார்கள். அந்த காரில் அவள் தூக்கி கடத்தப்பட்டாள். பின்பு நான் அவள் எங்கே போனாள் என்று தெரியவில்லை. அதற்கு முன்னால் வந்தவர்கள் எங்களை இடத்தை நீங்கள் காலி செய்யுங்கள், இடத்தை காலி செய்யுங்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் காலி செய்யவில்லை. நாங்கள் அங்கேயே தான் அமர்ந்து கொண்டிருந்தோம். நல்ல மழை பொழிந்து கொண்டிருந்தது. அந்த பெண் என்ன, அந்த பெண்ணை தூக்கி சென்றீர்களே என்று திரும்பி வந்து அவர்களிடத்திலே நாங்கள் கேட்டபோது அவர் சொன்னார்கள், இல்லை, இது ஒரு குடும்ப பிரச்சனை, அதனாலே அவளை தூக்கி கொண்டு நாங்கள் சென்றோம், வேறு ஒன்றும் இல்லை என்றால். மறுநாள் பத்திரிகையில் பார்க்கிற போது நாங்கள் பார்த்த அதே பெண் மரணித்து போனால் அவருடைய உடல் கிடைத்ததாகவும் செய்தி வந்தது. இதுதான் உண்மை. இப்போ அவளுடைய சாட்சியும் இருக்கிறது. அப்ப இதை நம்ம நிராகரிக்க முடியுமா என்ற கேள்வியும் இருக்கிறது. சென்னாவை விட்டு விடுங்கள், மாஸ்க் மேனை விட்டு விடுங்கள், எக்ஸ்பீமை விட்டுவிட்டால் இது ரெண்டாவது சாட்சி. மூன்றாவது ஒரு விவகாரம், பத்மலதா அவருடைய சகோதரி, அவர் ஒரு கம்யூனிஸ்ட் ஆர்வலருடைய மகள். அந்த அம்மாவும் பிராமண பெண் தான். அவருடைய சாட்சி அவருடைய ரெக்கார்டில் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுகளில் வேதவள்ளி என்ற ஆசிரியை கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய சாட்சியும் அவருடைய விட்னஸும் இருக்கின்றது. அதே சமயம் அனன்யா பட்டை தாண்டி ஹேமாவதி என்று தன் சகோதரி, இரண்டு சகோதரர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கிராமத்தில் ஏழு பேர் சாட்சி சொல்லியிருக்கிறார்கள். அதே போல டி ஜெயின் என்று சொல்லக்கூடிய கேரளாவை சார்ந்தவர் பன்னிரெண்டு வயது பிள்ளையை நான் பார்த்தேன் என்றும் அவருடைய சாட்சி இருக்கிறார்கள். அப்ப இந்த எக்ஸ்மேன் பொய் சொன்னால், பீமா பொய் சொன்னால், இந்த தலித் ஆளுமை பொய் சொன்னால், மற்றவர்கள் சொல்கிற சாட்சி என்ன, வழக்கின் போக்கு என்ன? இந்த கேள்வியோடு நம்ம நிகழ்ச்சிக்கு உள்ள போறோம். ஏற்கனவே பிரல் சாட்சி செய்திகள் இது மூன்று நாட்களுக்கு முன்பே வெளியே வந்துருச்சு. நேற்று வந்துதான் ஓப்பனா. ஆனா இதுக்கு முன்னாடியே இந்த செய்திகளை கசிய விடப்பட்டாங்க. ஆகவே ரிபப்ளிக் கன்னடா என்று சொல்லக்கூடிய ஆர்னாப் கோஸ்வாமியுடைய அடிப்படைத்துவமான ஹிந்து சனாதன சேனல் இதை பெரிய அளவில் ஃபோக்கஸ் செய்தார்கள். பார்த்தீர்களா பார்த்தீர்களா ஹிந்து தர்மத்துக்கு எதிரான சதி நடக்கிறது.
அவர்கள் சொன்ன செய்தியை நான் சொல்கிறேன். ஹிந்து மதத்திற்கு எதிராக ஒரு கான்ஸ்பிரசி, ஒரு பிளாட், அவுட் ஆஃப் பவுண்டரி, சர்வதேச பயங்கரவாதிகள் அப்படியெல்லாம் சொல்லுவார்கள். இடதுசாரிகள், இஸ்லாமிய அமைப்புகள், கிறிஸ்தவ அமைப்புகள் எல்லாம் சேர்ந்தார்கள் போனார்கள் என்று கையில் உள்ளதை காலில் உள்ளதை மடியில் உள்ளெல்லாம் போட்டு வழக்கமாக பேசக்கூடியவர் தான் அர்னாப் கோஸ்வாமி. அவருடைய சேனல் மிக மிக அதிகமாக அவர்கள் பேசினார்கள். அது மட்டும் இல்லாமல் இதற்கிடையிலே இன்று மாலை நே today Chinnaiah has been arrested. இது நேற்று நடந்த செய்தி. அவர் ஐந்து மணிக்கு விடியற்காலை அரெஸ்ட் செய்யப்பட்டார். நேற்றைய காலை பதினோரு மணிக்கு ப்ரொடியூஸ் செய்யப்பட்டிருக்கிறார் கோர்ட்டில். தற்போது mask man under custodial death sorry custodial investigation S I T. இப்போ ஒய் he was arrested இந்த கேள்வி எழுகிறது. ஏன் அவர் கைது செய்யப்பட்டார்? அவருடைய இன்னும் பதினேழு குழிகள் இருக்கிறதே, பதிமூன்றாவது குழியே தோண்டவில்லையே. அவருடைய முன்னுக்கு பின் முரண் என்று அவரை ஏன் அரஸ்ட் செய்யப்பட்டார்? இதில் என்ன அரசியல் அழுத்தம் இருக்கிறது என்பது நமக்கு புரியவில்லை. அதே போன்று சௌஜன்யாவுடைய மரணம், மாஸ்க் மேனுடைய இந்த சாட்சியை சார்ந்து முப்பது ஆண்டுகளாக காணாமல் போனவர்கள் இதையெல்லாம் என்ன செய்ய போகிறார்கள் என்ற கேள்வியும் எழுகின்றது. இதனை அடுத்து மிக முக்கியமாக சௌஜன்யாவுடைய கொலை வழக்கில் எஸ்ஐடிக்கு முன் அந்த பெண் நான் சொல்லக்கூடிய இந்த மலைக்கு ஒதுங்கிய இந்த சாட்சி மிக ஆதாரமாக இருக்கிறது. அதை நான் மறுபடியும் சொல்கிறேன். இந்த குழந்தை மறுநாள் இறந்து போன செய்தியை பார்த்து நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். அவரும் இப்பொழுது சாட்சியாக இருக்கிறார். இதை தவிர தர்மசாலாவில் சௌஜன்யாவை தாண்டி முதலில் மாஸ்க்மேன் ஊரில் இருந்ததாக கூறினார். பின்னர் தர்மசாலாவில் இருந்ததாக அவருடைய சாட்சிகள் மாறியிருக்கிறது. அன்றைக்கு சௌஜன்யாவுடைய பிணத்தை அடக்கம் செய்வதற்கு நான் ஊரில் தான் இருந்தேன், ஆனால் என்னை அழைத்தார்கள், நான் உடல்நலம் சரியவில்லை என்று போகவில்லை என்றும் சொன்னதாகவும், அதற்கு பின் இல்லை இல்லை நான் தர்மசாலாவில் இருந்தேன் என்று அவர் சொன்னதாகவும், முன்னுக்கு பின்னான டிஸ்கிரிபன்சி ஹேஸ் பீன் மேட், அது உருவாக்கப்பட்டதா அல்லது உருவாகி இருக்கிறதா அது தெரியவில்லை. ஆனால் ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருக்கின்ற போது எஸ்ஐடி இதுவரைக்கும் ஓப்பனாக டிஸ்க்ளோஸ் செய்யலை. அப்போ நம்ம இதை எப்படி முடிவுக்கு எடுத்துக்கிறது? எஸ்ஐடியினுடைய concern concern authority must come forward. இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணணும் everything, what was happen, இனி என்ன நடக்க போகுது, என்ன நடந்தது என்பதையெல்லாம் have to decide everything. அவர்கள் தான் அதை முடிவு செய்யக்கூடிய அதிகாரத்தில் இருக்கிறார்கள். ஆகவே இந்த கேஸ் உண்மை வெளிவரும், தப்ப முடியாது என்றும் கூற முடிகிறது. ஏனென்று சொன்னால் இது ஒரு பக்கம். இதை தவிர எஸ்ஐடி அபிஷியலாக அறிவிக்காத நேரத்தில் அங்கிருக்கக்கூடிய வழக்கமாக செய்தியை தரக்கூடிய களத்தில் நின்று போராடும் அசோக்குமார் என்ற பத்திரிகையாளர் மாஸ்க் மேனுடைய இந்த சாட்சி குறித்தும், இந்த பெண்ணினுடைய நேரடி சாட்சி, சௌஜன்யாவுடைய சாட்சி, அதே போன்று மற்றும் ஏராளமான பலர் ஊர் மக்களினுடைய சாட்சிகள் வலுவாக இருக்கின்ற போது இதை குறித்து ஆய்வு செய்ய வேண்டும் அல்லவா? சரியா, சின்னையா பொய் சொன்னான்னா மற்றவங்கள்லாம் பொய் சொல்லலையே. ஆயிரத்தி ஐநூறு பேர் வாழக்கூடிய மக்கள்ல சாட்சி, ஜெயினுடைய சாட்சி, இந்த குடும்பத்தினர் ஒரு ஏழு எட்டு பேருடைய சாட்சி, இந்த பெண்ணுடைய சாட்சி, எல்லாருடைய சாட்சியும் இருக்கிறது. அப்ப எப்படி நீங்க எஸ்ஐடியை ஊத்தி மூடுவீங்க? பதிமூன்று குழிகள்ல இல்லை என்று சொன்னால் பனிரெண்டு தான், பதிமூன்றாவது குழி தோண்டப்படவில்லை. அது தோண்டப்படுவதற்கான சமயத்தில் தான் இதில் அரசியல் இருக்கலாம். சரி, இப்ப அடுத்த அரசியல் எங்கே ஆரம்பிக்கிறது? இப்ப நாம இதை போகும். கர்நாடகாவில் சுனில்குமார், இவர் வந்து பாரதிய ஜனதாவினுடைய மிக முக்கிய முக்கியமான அடுத்த முதல்வர் வேட்பாளர். இவர் தான் சொன்னார் ஹிந்து தர்மாவுக்கு எதிரானது. ரெண்டாவது பரமேஸ்வரர் உள்துறை அமைச்சர், அப்புறம் சிவகங்கா, இதெல்லாம் சொன்னாங்கன்னு நாம ஏற்கனவே சொன்னோம். டி கே சிவகுமார் யார் என்றால் அவர் ஒரு ஹிந்துத்துவாவினுடைய ஆளாக நேற்று மாறி இருக்கிறார். அவர் புண்ணிய பூமி அந்த பூமின்னு பாட்டை பாடினாரு. அந்த பாட்டு யாருடைய பாட்டு என்றால் ஆர்எஸ்எஸ்னுடைய பாட்டு. அப்படி என்றால் அது மட்டும் இல்லாமல் அவருடைய பிறந்த நாளுக்கு நேராக ஹெக்கடேயின் காலிலே வீரேந்திர ஹெக்கடே சென்று தர்மசாலாவில் சாமி கும்பிட்டுட்டு அவர் காலை தொட்டு வணங்கக்கூடிய ஒரு பக்தர். இந்த பக்தர் டி கே சிவகுமார் பாட்டு பாடுவது மட்டுமில்லாமல் தர்மசாலா குறித்த விவாதத்தை அவர் முன்னெடுத்தது மட்டுமல்ல, பதினாலு நாட்களாக பிஜேபி இந்த விவாதத்தை சூடு குறையாமல் வைத்துக் கொண்டிருக்கிறது. இதுல பலர் வைக்கக்கூடிய கேள்விகளும் குற்றச்சாட்டுகள் என்னவென்றால், திருக்கோயில்களை பற்றியோ கடவுளர்களை பற்றியோ அனுஷ்டானங்களை பற்றியோ ஹிந்து மத நம்பிக்கைகளுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, கோயிலுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நல்லா கவனிச்சுடுங்க, தர்மசாலா கோயிலுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒரு ஊர்ல கோயில் இருக்கும், மசூதி இருக்கும், சர்ச் இருக்கும், எல்லாம் இருக்கும். அந்த ஊர்ல எங்கேயாவது காட்டு பகுதியில கொடை நடந்துட்டா அதுக்கும் கோயிலுக்கு என்ன சம்பந்தம், அதுக்கும் மசூதிக்கு என்ன சம்பந்தம்? அதுல அவங்க சம்பந்தப்பட்டவர்களுக்கும், இப்போ ஒரு பூசாரி தான் இருக்காரு, அவர் ஒரு செய்தார்னா அதுக்கும் திருக்கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்? இது பைத்தியக்காரத்தனமான விவகாரம். இது அப்படி பார்க்கக்கூடாது. இது ஹிந்து மதத்தின் மீது ஏற்பட்ட அடியோ, ஹிந்து தர்மத்தின் மீது, ஹிந்து நம்பிக்கையின் மீது ஏற்பட்ட அடியும் இல்லை. பனிரெண்டு, பதினைஞ்சு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தெட்டு, முப்பது, நாற்பது வயது பிள்ளைகள் இவ்வளவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட பிராமண சமூகத்திலிருந்து அதிகமாக செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஊரிலிருந்து மக்கள் சாட்சி சொல்கிறார்கள். டி ஜெயின் சொல்கிறார், சென்னப்பா என்ற சின்னா சொல்கிறார். ஏராளமான சாட்சிகள், ஏராளமான இருகள் இருக்கிறது. குழி தோண்டுதலில் கிடைத்தது, கிடைக்கவில்லை, கிடைக்கும் மேபி. ஆனால் அதற்காக உடனடியாக தலைப்புச் செய்தி தர்மசாலா விவகாரத்தை இழுத்து மூடப் போகிறார், பொய் சொல்லப்பட்டது. இதெல்லாம் வந்து அவ்வளவு நல்ல அல்ல. இது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்காமல் போய்விடுமோ என்கின்ற ஒரு அச்சத்தையும், ஒரு அதிகார வர்க்கம் எதையும் சாதிக்க முடியும் என்பதுதான் டி கே சிவகுமாருடைய அந்த ஸ்டேட்மெண்ட் தெரிகிறது. அதே மாதிரி டி கே சிவகுமார் முழுமையாக ஒரு ஆர் எஸ் எஸ் பிரதிநிதியாகத்தான் அந்த செய்தியை சொல்லியிருக்கிறார். அவர் நேற்று சொன்னார், பாடல் பாடியவுடன் எனக்கும் காங்கிரசுக்கும் சம்மந்தம் இல்லை என்றெல்லாம் சொன்னீர்களே, என்னுடைய வாழ்நாளில் நான் காங்கிரஸ்காரன், பிறந்ததும் காங்கிரஸ்காரன், இறந்து போவது வரை காங்கிரஸ்காரன் என்று அதற்கு அவர் முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். அரசியல் ரீதியாக தோழர்களே, முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக அந்த மண்ணை ஆண்டது யார்? பாஜக, சாரி காங்கிரஸ், பாஜக இவர்கள் தானே. இடையில வந்து தேவேகவுடாவுடைய ஆட்சியும் நடந்தது. இந்த அனைவருமே ஆன்மீகவாதிகள். இவர்கள் அனைவருமே ஒரு ஹிந்து தர்மத்தை தூக்கி பிடிக்கக்கூடியவர்கள். ஆகவே தான் இந்த விவகாரம் இப்பொழுது மடைமாற்ற ஒரு இடத்தை அடைந்திருக்கிறது. டி கே சிவகுமார் ஒரு ஒக்காலிக இன தலைவர். ஆனால் அவர்கள் இவரை ஒக்காலிக மத இனத்தினுடைய தலைவராக ஒன்றும் பெரிய அங்கீகாரம் இல்லை. மைசூர் மாண்டியா பகுதியில் இவருடைய சமூகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்தியாவிலே இருக்கக்கூடிய செல்வந்தர்களிலே பெரிய அளவான ஒரு வேட்பாளர், அடுத்த முதல்வர் வேட்பாளர் சித்தராமையாவுக்கு மாற்றாக இவர் வரப்போகிறார். ரெண்டரை ஆண்டுகள் சித்தராமையாவுடைய ஆட்சி, அதற்கு பின்பு இவருடைய ஆட்சி என்று சொல்லப்படுகிறது. இதற்கிடையில D K Shivakumar B L Santhosh என்ற ஆர் எஸ் எஸ் பிரதியோடு இவருக்கு ரொம்ப ஒரு கான்டாக்ட் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இதற்கிடையில இந்த சாட்சிகளை எல்லாம் தாண்டி, டி கே சிவகுமாரை தாண்டி, மக்களை தாண்டி, பொது ஊடகங்களை தாண்டி, ஹிந்து அடிப்படைவாதத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு மிக முக்கிய மகேஷ் திம்ரோனி, அதாவது மகேஷ் ரொட்டி திம்ரோனி என்பவர், அவர் ஹிந்து அமைப்பினுடைய அடிப்படை தலைவர். அவர் என்ன சொல்றார்? அவர் தொடர்ந்து ஹோல்டா இருக்கார். அவர் என்ன சொல்றார்னா, ஹிந்து தர்மத்திற்காக அதை பயன்படுத்தி தர்மசாலாவில் நடக்கும் ஹிந்து தர்ம விரோதத்தை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இதற்கு விசாரணை தேவை என்று பல முறை அவரை வலியுறுத்தியும் ஆசை காட்டியும் கூட இந்த மனிதர், அதாவது அடிப்படை ஹிந்துத்துவ தலைவர் தான், ஆனால் அவர் நியாயத்தின் பக்கம் நிற்கிறாரா? மகேஷ் திம்ரோனி, அவர் வந்து மகேஷ் ரொட்டி திம்ரோனி ரொம்ப ஹோல்டா இருக்கார், ரொம்ப இதா இருக்கார். அப்போ அவர் பணத்துக்கு ஆசைப்படாத மனிதர். ஹிந்து தர்மத்தை காப்பாற்ற வேண்டும், ஹிந்து மதம் வேறு, ஹிந்து தர்மம் வேறு, இந்த அநீதி வேறு என்பதில் அவர் உறுதியா இருக்கிறார். இப்ப இதையும் நாம் புறக்கணிக்க முடியாது. ஆகவே மகேஷ் திம்ரோனி திடீர் அரஸ்ட் செய்யப்பட்டதாகவும், ஏன் அவர் அரஸ்ட் செய்யப்பட்டார், ஒரு ஹிந்து அமைப்பின் தலைவர். இப்போ பல பேர் ஹிந்து அமைப்பினர் சொல்லுகிற போது மகேஷ் திம்ரோனி ஒரு ஹிந்து அமைப்பு, அவர் பி எல் சந்தோஷ பத்தி ஏதோ சொன்னாராம், அதனால அவரை பொய் காரணங்களை சொல்லி மகேஷ் திம்ரோனியை அரஸ்ட் செய்திருக்கிறார்கள். மகேஷ் திம்ரோனி பி எல் சந்தோஷ் விவகாரத்தில் டி கே சிவகுமாருக்கு தொடர்பு இருக்கலாம், எல்லாமே கள்ள கோழி பிடிப்பவர்கள் என்றும் பத்திரிகையாளர் அசோக் குமார் சொல்கிறார். அப்படி அந்த வார்த்தை சொல்கிறேன். இவர்கள் அனைவருக்கும் இடையிலே அவர் சொல்கிறார், இது ஒரு கள்ள கூட்டணி உருவாகி இருக்கிறது. பி எல் சந்தோஷ் ஒரு ஆர் எஸ் எஸ், அவர் வலிமை வாய்ந்தவர், இந்தியா முழுவதும் புரோக்கரேஜ் செய்யக்கூடிய அளவிற்கு பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு வலிமையான சக்தி என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கும் அண்ணாமலை பி எல் சந்தோஷினுடைய சீடர் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த மாஸ்க் மேன் கிராமத்தினுடைய ஏழு பேர் சாட்சி, டி கே சிவகுமார் திம்ரோட்டியை கைது செய்தது, அதே போன்று சாட்சியங்கள். இப்போ வில்லேஜ் பீப்புள் ஃபியர்ட், ஏன் வந்து they're they're getting lot of fear, ஏன்னா இனி நமக்கு என்ன வரும் அப்படிங்கிறத மாற்றுவதற்கும் நிகழ்ச்சிகள் இருக்கிறது. அதே சமயம் இன்னொரு வழக்கும் இருக்கிறது. இப்போ இருநூத்தி எண்பத்தி ஏழு பேர்களை போலீஸ் ஸ்டேஷன்ல ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்திலிருந்து பதினைந்து ஆண்டுகள் எந்த ஒரு ரெக்கார்டும் இல்லை. That has been all recorded had been destroyed. இப்போ கா லாட்ஜில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் பெண் இவர்களை கொலை செய்திருக்கிறார்கள். அதை எப்படி முடித்திருக்கிறார்கள் என்றால், அது வந்து அதாவது அன்ஐடென்டிஃபைடு, அடையாளம் காணப்பட முடியாத ஒரு பிணம் என்று அதை ஷட் டவுன். இப்ப ரெண்டாவது என்னன்னா, மிக முக்கியமாக ஒரு பெண் இறந்திருக்கிறாள். அவள் அந்த குழந்தை பதிமூணு வயது பிள்ளையை காலை இறந்து மாலை அடக்கம் செய்து விட்டார்கள். ஃபாரன்சிக்கோ ஆய்வகங்களோ எதுவும் இல்லாமல் மார்ச்சுரியில் அந்த பிணங்கள் வைக்கப்படாமல் எப்படி இந்த பிணத்தை பிதைக்க முடியும்? இதெல்லாம் ஏராளமாக இருக்கிறது, ஏராளமான விவகாரங்கள் இருக்கின்றது. ஆகவே இந்த விவகாரத்தை தாண்டி பத்மலதா, ஜமுனா, வேதவள்ளி, ஹேமாவதி நிறைய கேசஸ் வந்து இப்போ இருக்கு. சென்னப்பா என்ற சின்னையா புரல்சா அவரை மட்டும் அவர் பொய் சொல்கிறார் என்று கேஸை ஊதி மூட முடியாது. ஆனா இதை தாண்டி வருவது இது ஹிந்து தர்மத்தை வாழ வைக்கக்கூடிய விவகாரமாக நான் பார்க்கிறேன். இறந்து போனது பிராமண பிள்ளைகள், அதுவும் இந்து பிள்ளைங்க, பதினாலு வயது, பதினைஞ்சு வயது, பதினெட்டு வயது, முப்பது வயது. இதுல நல்ல கவனிங்க தோழர்களே, இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. கடவுள் என்று ஒருவன் இருப்பானேனால் இந்த பிள்ளைகளுடைய உயிர்கள் இந்த ரேப்புக்கு தண்டனை கொடுப்பான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனாலும் ஹிந்து இஸ்லாம் என்றெல்லாம் நாம் பார்க்க வேண்டியதில்லை. இதுல குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். திருக்கோயிலுக்கும் சிவன் கோயிலுக்கும் தர்மசாலா கோயிலுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. நல்லா கவனிங்க, இந்த செய்தி அப்படிதான் பார்க்கணும். சிலர் வந்து இவர்களெல்லாம் அப்படின்னு பொய்யை சொல்லுவாங்க, நாம் அப்படி பேசக்கூடாது, தவறு. கோயில் வேறுங்க, அது தனி வழிபாட்டு முறை, நம்பிக்கை. தமிழ்நாட்டிலிருந்து ஏராளமான பேர் போகிறார்கள். ஒரு நாள் ஒன்றுக்கு ரெண்டாயிரம் பேர் என்னமோ போறார்கள் என்ற தகவல் கூட வந்திருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு வருமானம் வரக்கூடிய அந்த திருக்கோயில் திருத்தலம், அது சைவ, அது சித்தர்கள் தலம் என்று கூட சொல்லப்பட்டது. இப்ப அதை பனியாக்கள் ஆட்சி செய்கிறார்கள், ஜெயின்கள் ஆட்சி செய்கிறார்கள், நிர்வாகம் இருக்கிறது. அப்ப அந்த கோயிலுக்கும் நம்பிக்கைக்கும் எந்த சம்பந்தம் இல்லை, அதை அப்படி தூக்கிருங்க. இப்ப இதை செஞ்ச மாஃபியா யார்? ஒருவேளை கோயில் நிர்வாகம் கூட செய்யாம வேற யாராவது செஞ்சிருக்கலாம்ல.
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இதை ஏன் தர்மசாலாவோட நீங்க முடிச்சு போடணும், கோயிலோட ஏன் முடிச்சு போடணும்? கோயில் நிர்வாகத்து கோயில் நிர்வாகம் செய்ததா அல்லது கோயில் நிர்வாகம்தான் உத்தரவிட்டது என சென்னப்பா என்ற சின்னையா சொன்னதை மாறி வேறு குழுக்கள் கூட இதை தவறாக பயன்படுத்தியிருக்கலாம் அல்லவா? அப்ப அந்த உண்மை மறைக்கப்படுகிறது அல்லவா? ஆகவே மனசாட்சியோடு கடவுள் நம்பிக்கையோடு இதை அணுகக்கூடியவர்கள், இறைவனின் தண்டனை கடுமையானது. நீங்கள் வணங்கும் முறைகள் உங்கள் நம்பிக்கைகளை சாட்டி ஒரு பரம்பொருளாக ஒன்று இருக்கிறது என்றால் அது தண்டனை கொடுக்கும் அல்லவா? ஆகவே அதோடு நம்ம முடிச்சுக்கிறோம். எல்லா அரசியல் கட்சிகளும் இதை கதவடைப்பு செய்வதற்கு உறுதியாக இருக்கிறார்கள். நிலைமை எப்படி மாறும்? அடுத்த செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.